அண்ணா பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழக பாஜக மகளிரணி சார்பில் மதுரை செல்லத்தம்மன் கோயில் முன்பு நீதி யாத்திரை தொடக்க நிகழ்ச்சி நேற்று காலை நடைபெற்றது. இந்த யாத்திரைக்கு போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி பாஜகவினர் நீதி யாத்திரையை தொடங்கினர். இதையடுத்து பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் நடிகை குஷ்பு, பாஜக எம்எல்ஏ சரஸ்வதி, பாஜக மாநில மகளிரணி தலைவர் உமா ரவி உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். நடிகை குஷ்பு உட்பட கைது செய்யப்பட்டவர்கள் ஆடுகள் அடைக்கப்படும் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இந்நிலையில் ஜனநாயக வழியில் போராடும் பெண்களை ஆட்டு மந்தையுடன் அடைப்பதா என வானதி சீனிவாசன் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து பாஜக தேசிய மகளிரணி தலைவரும் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரத்தில் மாணவியின் புகாரில் குறிப்பிட்டுள்ள சார் என்பவர் யார் என்பதும் இதுவரை கண்டறியப்படவில்லை. யாரோ முக்கிய புள்ளி ஒருவரை காப்பாற்ற திமுக அரசு முயற்சிக்கிறதோ என்ற சந்தேகம் அனைவருக்கும் ஏற்பட்டுள்ளது. கடந்த மூன்றரை ஆண்டு கால திமுக ஆட்சியில் போராட்டம் நடத்திய பிறகுதான் கைது செய்வார்கள். ஆனால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு ஜனநாயக வழியில் ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூட திமுக அரசு அனுமதிப்பதில்லை. ஆர்ப்பாட்டம் நடத்த வருபவர்களை காரை விட்டு இறங்கக்கூட விடாமல் கைது செய்கிறார்கள். துண்டு பிரசுரம் கொடுத்தால் கூட கைது செய்கின்றனர். இந்த அளவுக்கு அடக்குமுறையை ஏவி விடும் அளவுக்கு திமுக அரசுக்கு அச்சம் ஏன் என்பதுதான் பொதுமக்களின் கேள்வி. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு பாஜக மகளிரணி சார்பில் மதுரையில் இருந்து சென்னை வரை பேரணி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மதுரையில் நீதிக்காக அணி திரண்ட பாஜக மகளிர் அணியினரை காவல்துறையினர் கைது செய்து மண்டபத்தில் வைத்துள்ளனர். இங்கு நூற்றுக்கணக்கான ஆடுகளையும் அடைத்து வைத்துள்ளனர். இது திமுக அரசின் கொடூர மனநிலையை காட்டுகிறது. கொடூர ஆட்சியாளர்களுக்கு அடையாளமாக என்றும் கூறப்படும் பாசிச ஹிட்லர் தான் இப்படி கொடூரமாக சிந்தித்து மக்களை வாட்டி வதைத்தார் என வரலாற்றில் படித்திருக்கிறோம். அதை இன்று திமுக ஆட்சியில் நேரடியாக பார்க்கிறோம். அரசுக்கு எதிராக அநீதிகளுக்கு எதிராக போராடுவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தந்துள்ள அடிப்படை உரிமை. போராடும் உரிமை உள்ள நாடுதான் ஜனநாயக நாடாக இருக்க முடியும். போராடுபவர்களை, அதுவும் பெண்களை ஆட்டு மந்தைகளுடன் அடைத்து வைப்பது திமுக அரசின் அதிகார ஆணவத்தை, கொடூர மனப்பான்மையை காட்டுகிறது. இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான நேரத்தில் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்றும் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். இந்நிலையில் புதுச்சேரி பாஜகவின் நிர்வாக அமைப்பு தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் செல்வ கணபதி தலைமையில் நடைபெற்றது.
அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அகில இந்திய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் மற்றும் மாநில நிர்வாகிகளை தனித்தனியே சந்தித்தார். அதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன், தமிழகத்தில் மாணவி ஒருவருக்கு கொடுமை நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்திற்கு பிறகு ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நபர் ஆளும் கட்சிக்கு நெருக்கமாக இருக்கிறார். பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட அந்த நபர் கைதுக்கு பிறகு இன்னொரு நபர் குறித்தும் பேசியிருக்கிறார். இந்த வழக்கில் நியாயமான விசாரணை நடைபெற வேண்டும் என்பதற்காக மதுரையில் குஷ்பு தலைமையில் பாஜக பேரணி நடைபெற்றது. அந்த பேரணியில் கலந்து கொண்டவர்களை காவல்துறை கைது செய்திருக்கிறது. அந்த செயலை கண்டிக்கும் விதமாக தமிழக ஆளுநர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். தமிழக அமைச்சர் ரகுபதி இந்த விவகாரத்தில் புரிந்து பேசுகிறாரா என்று தெரியவில்லை. பாஜக ஆளும் மாநிலங்களில் எங்கு பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் நிகழ்ந்தாலும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தில் அப்படி எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. அண்ணா பல்கலையில் பாதிக்கப்பட்ட மாணவியின் எஃப் ஐ ஆர் வெளியே வந்திருக்கிறது. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு எதிரான செயல்களுக்காக தமிழக அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும். புதுச்சேரி சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கை விரைவுபடுத்த வேண்டும் என்று உள்துறை அமைச்சரிடம் தெரிவிப்பேன். சமூக வலைதளங்களில் பெண்களை விமர்சித்தாலும் அதை யார் செய்தாலும் தவறுதான். அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை வழக்கமான நடைமுறைதான். போதிய ஆதாரங்களை வைத்துக் கொண்டுதான் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபடுவார்கள் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.